கவிப்பேரரசு vairamuthu அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல், பகுதி 12. இனி எங்கே தேடுவது மதுபாலாவை? வளைந்து வளைந்து செல்லும் வாழ்வின் சாலைகளில் நுழைந்து நுழைந்து தேடி இனிமேல் போக வழியில்லை என்ற படிமுடிவில் ஒரு பாறையில் முட்டிக்கொண்டேனா? என் பாதைகள் எல்லாம் என் பாதங்களுக்கு கீழே முடிந்து விட்டனவா? எனக்காக, என் வருகைக்காக கண்ணில் உயிர் சுமந்து காத்திருக்கும் அவளை என் யாத்திரை முடியும் முன் சந்திப்பேனா? இல்லை, அவளை சந்திக்கும் முன்பே என் யாத்திரை முடிந்து விடுமா? உடைந்து உடைந்து சிதறியது சாமியாரின் உள்மனசு. இத்தனை காலம் பெற்ற பயிற்சியும் இதுவரை சேர்த்து வைத்த மனோபலமும் மதுபாலா என்னும் ஒற்றை சொல் மந்திரத்தை உச்சரிக்கும் போது உடைந்தே போய்விடுகிறதே. 18 ஆண்டு மழையில் நனைந்து 18 ஆண்டு வெயிலில் உலர்ந்த பிறகும் இந்த வற்றிப்போன மூங்கில் பொசுக்கென்று இலைவிட்டு பூ பூக்க பார்க்கிறதே. எல்லாம் காதல் தந்த ஈரம். காதல் ஒரு தவம், காதல் ஒரு வரம், காதல் ஒரு சக்தி. இதுக்கு மேலே வண்டி நகராது, எல்லாரும் பொடி நடையா போய் சேருங்க, இல்லை வேற வண்டி பாருங்க. ஓட்டுநரும் நடத்துனரும் கைவிரித்த பிறகு பயணிகளுக்குள் பரபரப்பு. சிலர் இறங்க மறுத்தார்கள், சிலர் மீதி சில்லறை கேட்டார்கள், சிலர் புறப்படும் போதே சகுனம் சரியில்லை என்றார்கள், சிலர் எங்களை மாற்றி ஏற்றிவிட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று போராடினார்கள். சாமியாரின் மனதில் துளியும் சலனமில்லை. இறங்கி நடந்தார், இருட்டில் நடந்தார். அவருக்கே தெரியாது அது வந்த திசையா போகும் திசையா. எந்த திசையானால் என்ன, எட்டு வைத்தார். நல்ல இருட்டு, அடர்ந்த இருட்டு. அடடா, இருள் எத்தனை அழகானது! இருள் ரசிக்கத்தக்கது, இருள் பாதுகாப்பானது, இருள் இதமானது, இருள் ரம்யமானது, ரகசியமானது. வெளிச்சமும் இருளும் வெவ்வேறு அனுபவங்கள், இரண்டும் சமமான அனுபவங்கள். நடந்தார், நடந்து கொண்டே இருந்தார். எங்கே போகிறாய்? காற்று எங்கே போகிறதோ அங்கே போகிறேன். இந்த இரவின் மிச்சத்தை எங்கே கழிப்பதாய் உத்தேசம்? எந்த இடத்தில் என் கால்களுக்கு வழி எடுக்கிறதோ அந்த இடத்தில் தங்குவதாய் உத்தேசம். தூரத்தில் மினுக் மினுக்கென்று வெட்டிக்கொண்டு விளக்கொளி ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. பக்கத்தில் நெருங்க நெருங்க அது பாதசாரிகள் மடம் என்று தெரிந்தது. தூக்கம் வராமல் ஒன்றிரண்டு உருவங்கள் அந்த மடத்தின் திறந்த வெளி திண்ணையில் உருண்டு கொண்டிருந்தன என்பதை அசைவுகள் அறிவித்தன. கால் வலித்ததால் மடம் தென்பட்டதா அல்லது மடம் தென்பட்டதால் கால் வலித்ததா தெரியவில்லை சாமியாருக்கு. அந்த மடத்து திண்ணையில் மிச்சமிருந்த இடத்தில் ஓரமாய் அமர்ந்து தூணில் முதுகு சாய்த்து கால் நீட்டி கண்ணயர்ந்தார். ஏற்கனவே அங்கு படுத்திருந்த உருவங்கள் உருள்வதும் புரள்வதுமாய் இருந்தன. அந்த உருவங்கள் படுத்துக்கொண்டே வாக்குவாதம் செய்வதையும் சாமியாரின் காதுகள் கவனிக்க தவறவில்லை. ஏ ஜம்புலிபுத்தூர் சாமி, அந்த 380 என்னாச்சு? அப்படியே முழுங்கிடலாம்னு பார்க்குறியா? இன்னொரு உருவம் புரண்டு படுத்தது.
அட சும்மா கட ஓசி சாமி, இதோட என்கிட்ட 5 வாட்டி கஞ்சா அடிச்சிருக்க, கழிச்சுக்க. இரண்டாவது சாமி எரிந்து விழுந்தது. ஏய் யார்றாங்க நம்ம இடத்துல நாலாவது சாமி? மூன்றாவது சாமி பளுச்சென்று எழுந்து உட்கார்ந்து பரபரத்தது. படுத்து கிடந்த மற்ற சாமிகளும் எழுந்து கொண்டன. சாமியார் நிதானமாய் திரும்பி அவர்கள் மீது பார்வையை ஓடவிட்டார். ஒருவர் மொட்டைச்சாமி, இடுப்பில் துண்டு மட்டும் கட்டியிருந்தார். ஒருவர் குண்டுச்சாமி, கோவணம் மட்டும் கட்டியிருந்தார். இன்னொரு தாடிச்சாமி தனது காவி வேட்டியை கழற்றி போர்வையாய் போத்தியிருந்தார். சாமியார் மீது 3 பேர் கண்களும் மொய்த்தன. போதை பார்வை. எந்த ஊர் சாமி இந்த பக்கம்? மௌனம். சாமி சரக்கு இறக்கு வச்சிருக்கா இல்லை வேணுமா? புன்னகை. பதில் பேச மாட்டியா? நீ என்ன பரம்பரை சாமியா இல்லை பஞ்சத்துக்கு சாமியா? சிரிப்பு. சாமி ஊமையா இல்லை மௌன விரதமா? சாமியார் மௌன முட்டையிலிருந்து உடைந்து வெளிவந்தார். என் கதை இருக்கட்டும், நீங்களும் சாமிகள் தானே, அதில் என்ன சந்தேகம் என்றார்கள் மூவரும் மொத்தமாய். நீங்கெல்லாம் ஏன் சாமியாரானீங்க? ஒரு சாமி தலை சொரிந்தது, ஒரு சாமி வேறு திசை பார்த்தது, ஒரு சாமி உதடு கடித்தது. சொல்லுங்க, ஏன் நீங்கள்லாம் சாமியாரானீங்க? சாமியார் அதே கேள்வியை மீண்டும் அழுத்தினார். உண்மையை சொல்லணுங்களா? கோவணச்சாமி முன் வந்தார். உண்மையைத்தான் சொல்லணும். சாமியார் குரலில் கட்டளை கலந்திருந்தது. சாமியாரானது ஒரு சௌகரியத்துக்கு தான். இது கோவணச்சாமி. பொறுப்பில்லை பாருங்க. இது மொட்டைச்சாமி. பொண்டாட்டி தேவையில்லை, புள்ள தேவையில்லை, அரசியல் தேவையில்லை, அவசரம் தேவையில்லை, சாப்பாட்டுக்கு கவலை இல்லை, சவரம் பண்ண தேவையில்லை. இந்த காவிங்கிறது என்ன? சுதந்திரத்துக்கு ஒரு லைசன்ஸ் சாமி. தாடிச்சாமி பொறிந்து தள்ளினார். உண்மையின் கதவுகள் ஓசையோடு திறந்து கொண்டன. சாமியார் மறுபடியும் மௌனமானார். கோவணச்சாமிக்கு பொறுக்க முடியவில்லை. முதல்ல கேள்வி கேட்டது நாங்கள், எங்கள் வாயை பிடுங்கிட்டு நீங்கள் மட்டும் பேசாமல் இருந்தால் எப்படி சாமி? சொல்லு, நீ ஏன் சாமியாரானே? எப்படி சாமியாரான? சாமியார் கண்களை மூடிக்கொண்டார். சொன்னால் புரியுமா இவர்களுக்கு? என் வார்த்தைகளுக்கு பின்னால் ஓடிவரும் வல்லமை இவர்களுக்குண்டா? இவர்கள் போலிகள் அல்லர், அனுதாபத்துக்குரியவர்கள். இவர்கள் பாவிகள் அல்லர், பரிதாபத்துக்குரியவர்கள். வீடு தீப்பிடித்ததென்று வெளியே ஓடி வந்து சகதிக்குள் விழுந்து சந்தோஷப்படுகின்றவர்கள். இவர்கள் சம்சாரத்தை இழிவென்று கருதுகிறவர்கள், சந்நியாசத்தை உயர்வென்று கருதுகிறவர்கள். தப்பு, இரண்டுமே தப்பு. சம்சாரம் சந்நியாசம் இரண்டில் எதுவும் உயர்ந்ததில்லை, எதுவும் தாழ்ந்ததில்லை. இரண்டும் இரண்டு வாழ்க்கை முறைகள். இவர்கள் உண்மை சொன்னால் ஒப்புக்கொள்வார்களா? கண்கள் கவிழ கவிழ, நினைவுகள் பெருக பெருக, மனசு உருக உருக இறந்த காலத்துக்குள் இறங்கிக் கொண்டிருந்தார் சாமியார்.
18 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இளங்கோ அலைகிறான். மதுபாலாவே போய்விட்டாள், வாழ்வதற்கு இனிமேல் வாழ்க்கை இல்லை, சாவதற்கும் தைரியமில்லை. எப்போது சாப்பிட்டோம் என்ற உணர்வில்லாமல், எங்கே போகிறோம் என்ற தெளிவில்லாமல், வாழ்க்கைக்கு வெளியே ரொம்ப தூரம் போய்விட வேண்டும் என்ற வைராக்கியத்தில் அலைந்து அலைந்து கோலம் குலைந்து மனிதர்களின் சுவடு விழாத அடர்ந்த வனாந்தரத்தில் அரைகுறை உணர்வோடு வந்து விழுகிறான். செறிந்த காடு அது. தவறி விழுந்தால் சூரியனுக்கு கூட திசை தெரியாது. சில்வண்டுகளின் ஓசை, காட்டு விலங்குகளின் கதறல்கள், எப்போதாவது கிளைகள் முறிந்து விழும் ஓசை, எங்கோ தூரத்தில் ஒரே சுதியில் பாடிக்கொண்டிருக்கும் ஒரு நீரோடையின் சங்கீதம். மரணம் ஜனனம் இரண்டுக்கும் ஒரே மாதிரியான மௌனம் அனுஷ்டிக்கும் ஏகாந்த சூழ்நிலை. பசியிலும் துக்கத்திலும் தாகத்திலும் சோகத்திலும் கொடிகள் மூடிய புதரில் மயங்கி விழுந்தவன்தான். விழித்து பார்க்கையில்தான் அந்த சுவாமிகளின் மடியில் அவன் கிடந்தான். சூரிய துண்டுகளாய் இரண்டு கண்கள், ஆனால் முகமெங்கும் சாந்தத்தின் தென்றல். விழுதுகளாய் தோளில் இறங்கும் சடைமுடிகள், கண்களை பறிக்கும் காவி உடை, தாங்கி பிடித்திருந்த ஸ்பரிசத்தில் ஒரு தாய்மை, மனதின் தரை வரைக்கும் தடவும் பார்வை. மகனே, என்ன தேடி வந்தாய் இந்த காட்டுக்குள்? இளங்கோ அழுதான். அவர் மடியில் முகம் புதைத்து மளமளவென்று அழுதான். நிம்மதி தேடி வந்தேன் சுவாமி, நிம்மதி தேடி வந்தேன். சுவாமிகள் அவன் கண்களையே வாசித்து கொண்டிருந்தார். அதில் ஏதோ ஒரு ஒளி அடித்தது. அவருக்கு அது பிடித்தது. மகனே, வரவேண்டிய இடம் தேடி வந்திருக்கிறாய். திருவருள் என்னிடம் உன்னை ஆற்றுப்படுத்தி இருக்கிறது. யோகியாகிவிடு. நான் பிராமணன் இல்லையே சாமி. இளங்கோ பின்வாங்கினான். சாமிகள் முதல் முதலாய் சிரித்தார். பிராமணன்தான் யோகியாக வேண்டும் என்பதில்லை. ஆனால் நீயும் நானும் பிராமணர்களாகலாம். நான் கூட பிராமணன் இல்லை, ஆனால் ஆகிவிட்டேன். நீ கூட பிராமணன் இல்லை, ஆனால் ஆகலாம் வா. நீங்க சொல்றது எனக்கு விளங்கலையே சாமி. உனக்கு மட்டும் இல்லை மகனே, நான் சொல்லும் கருத்து சரித்திரத்திற்கே விளங்கவில்லை, சமூகத்துக்கும் விளங்கவில்லை, அரசியல்வாதிகளும் அறியவில்லை, சீர்திருத்தவாதிகளும் தெரியவில்லை. நீங்க என்ன சொல்றீங்க சாமி? உபநிடதம் கேட்டிருக்கிறாயா? உபநிடதம். அதில் வஜ்ரசூசிகை வாசித்திருக்கிறாயா? வஜ்ரசூசிகை. அது சொல்கிறது பிராமணன் யார் என்று. என்ன சொல்லுது சாமி? பிராமணன் என்பது ஜீவனையா, தேகத்தையா, பிறப்பையா, அறிவையா, செயலையா? ஜீவன்தான் பிராமணன் என்பது பிழை. ஏனென்றால் எல்லா உடல்களிலும் ஜீவன் ஒரே ரூபமாய் இருக்கிறது. தேகமே பிராமணன் என்பதும் தவறு. ஏனென்றால் படைக்கப்பட்ட எல்லா தேகங்களும் பஞ்சபூதங்களால் ஆனவை. பிறப்பே பிராமணன் என்பதும் பெரும்பிழை. ஏனென்றால் விலங்குகளிடமிருந்து ரிஷிகள் பிறந்ததாய் புராணம் பேசுகிறது. அறிவே பிராமணன் என்பதும் ஆகாது. ஏனென்றால் எத்தனையோ சத்திரியர்கள் இந்த உலகத்தை அறிவால் ஆண்டு முடித்திருக்கிறார்கள். தற்செயலும் தர்மமுமே பிராமணன் என்றால் அப்படி கொள்வதும் ஆகாது. ஏனென்றால் நற்குணங்கள் என்பவை நால்வர்ணத்துக்கும் உரியவை. பிறகு யார்தான் பிராமணன்?
எவன் ஒருவன் அளவிட முடியாத இறுதிப் பொருளை அனுபவத்தால் உணர்கிறானோ, காமம், பாவம், ஆச்சரியம், விருப்பம், ஆசை, மோகம் முதலியன நீங்கியவனாய், இடம்பம், அகங்காரம் முதலியன இல்லாதவனாய் இருக்கிறானோ அவனே பிராமணன். வா, நீயும் பிராமணனாகலாம். சுவாமிகள் நிறுத்தி கொண்டார். தூரத்து நீரோடை மட்டும் தன் சுதியில் பாடிக்கொண்டிருந்தது. 4 பேர் முகத்திலும் சுள்ளென்று வெளிச்சமடித்தது. கூசிய கண்கள் மூடிக்கொண்டன. சத்தமிட்டு வந்த வாகனம் மடத்தில் நின்றது. Police van. மடமடவென்று 2 காவலர்கள் இறங்கினார்கள். யோ, கஞ்சா விற்கிறீங்களா? கஞ்சா? நீங்கெல்லாம் நிஜமாவே சாமியாருங்களாயா? எங்கே எல்லாத்தையும் அவுத்து காட்டுங்க. முதலில் பதறியவர் கோவணச்சாமியார். அவர்களுடைய பதிலுக்கு காத்திராமல் காவலர்களே ஒவ்வொரு மூட்டையாய் அவிழ்த்து உதறத் தொடங்கினார்கள். கந்தல் துணிகள், பீடிகள், தீப்பெட்டிகள், சிறு கத்திகள், கருத்தடை சாதனங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாய் வெளிவந்து விழுந்து பல்லளித்தன. தாடி சாமியார் தன் விபூதி பொட்டலத்தை மட்டும் தர மறுத்தார். அவரை அச்சுறுத்தி விபூதி பொட்டலத்தை பறித்தார் ஒரு காவலர். பையை பிரித்தால் விபூதி, விபூதியை தோண்டினால் பொட்டலம், பொட்டலத்தை பிரித்தால் கஞ்சா. காவலர்கள் ஒவ்வொருவராய் நுகர்ந்து பார்த்தார்கள். சரக்கு பிரமாதம் என்று பேசிக்கொண்டார்கள். பாம்பின் கால் பாம்பறியும். ஏறுங்கய்யா, எல்லாம் ஏறுங்க. அவர்கள் மறுத்தார்கள். அவர்கள் கழுத்தில் கத்தி வைத்து அழுத்தினார்கள். சாமியாரின் கழுத்தில் லத்தி வைத்து அழுத்திய போது, எனக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்றார் பொறுமையாக. இருக்காதியா, இப்போ இருக்காது. கஞ்சா வித்துட்டு பங்கு போடுறதுல மட்டும் சம்பந்தம் இருக்கும். இப்போ நீ ஏறலை, லத்து இறங்கிடும். ஒன்றும் பேசாமல் சாமியார் அந்த இலவச வாகனத்தில் ஏறிக்கொண்டார். பகுதி 13. போலீஸ்காரர்களுக்கு உற்சாகம் பொங்கி வழிந்தது. அந்த வாரமெல்லாம் வசதியான கேஸ் எதுவும் மாட்டவில்லை. புளியங்காயாவது கிடைக்காதா என்றிருந்தவர்களுக்கு புதையலே கிடைத்து விட்டதே. புகுந்து விளையாடினார்கள். யோ சாமியலே, எல்லாரும் ஓரமாக ஒரே மாதிரி குத்த வச்சு உட்காருங்க. மற்ற 3 சாமிகளும் சொன்னதை செய்தார்கள். போலீஸ் ஸ்டேஷன் அவர்களுக்கொன்றும் புதிதில்லை என்று தெரிந்தது. சாமியார் மட்டும் நின்று கொண்டே இருந்தார். யோ தாடி, உனக்கும் தான் உட்காரு. சிரமப்பட்டு ஒரு மாதிரி உட்கார்ந்தார் சாமியார். அழுக்கான சூழ்நிலை, பிசுக்கு ஒட்டும் மேஜை நாற்காலிகள், ஏதேதோ பெயர்கள் எண்கள் கிறுக்கி வைக்கப்பட்டிருந்த வெள்ளையடிக்காத சுவர்கள், சாராயமும் சிறுநீரும் கலந்த மாதிரி வாசனை அடிக்கும் ஒரு லாக்கப். ஏட்டு சர்வீஸில் பழுத்தவர். கஞ்சி போடாத அவரது காக்கி சட்டை தொளதொளவென்று அதை சொல்லிக் கொண்டிருந்தது. கான்ஸ்டபிள் தொழிலுக்கு புதுசு. ஏட்டுவை வந்து அடிக்கடி காது கடித்தார். சார், உங்கள் சர்வீஸே சர்வீஸு, சரியான ஆசாமிகளை பிடிச்சிருக்கீங்க. இவங்க கிட்ட இருந்து ரூட்டை பிடிச்சா கஞ்சா விளையிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம். ஐயாவுக்கு அவார்டு தான். ஜிடி எழுதட்டுமா? யோ கத்துக்குட்டி, ஜிடி எல்லாம் இப்போ எழுதக்கூடாதியா. இந்த ஆசாமிகளை முதல்ல ஆழம் பார்க்கணும், அப்புறம்தான் எல்லாம். அப்போ எஃப்ஐஆர் எழுதலாங்களா?
சிக், கத்துக்குட்டிக்கெல்லாம் காக்கி சட்டை மாட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிட்டாங்க. யோ, எஃப்ஐஆர் எழுதுனா என்ன பண்ணணும் தெரியுமா? சொல்லுங்கள் சார். எஃப்ஐஆர் எழுதுனா 24 மணி நேரத்தில் ஒரு கைதியை பக்கத்தில் இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட ஒப்படைக்கணும். 24 மணி நேரம் போதுமா கஞ்சாவை கண்டுபிடிக்க? இப்போ எஃப்ஐஆர் எழுதாத, நான் சொல்கிறப்ப எழுது. மூத்த சாத்தான் காதில் இளைய சாத்தான் ஏதோ ஓதியது. அடுத்த நிமிடம் 2-3 காவலர்கள் பாய்ந்து சென்று சாமியார்களின் உடைமைகளையும் கைத்தடிகளையும் பரபரவென்று கைப்பற்றினார்கள். சாமியார்கள், ஐயோ இது அநியாயம், இறைவனுக்கே இது அடுக்காது, ஆ ஊ என்று கத்தினார்கள். ஏன் சாமி கஞ்சா மட்டும் கசக்கி அடிக்கிறியே, அப்போ மட்டும் அடுக்குமா உங்க இறைவனுக்கு? கத்தாதீங்க என்று கத்தியால் மேஜை கால்களை அடித்தார் ஏட்டு. சாமியார் மட்டும் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் நடக்கும் ஒவ்வொன்றையும் நாடகம் மாதிரி பார்த்து கொண்டிருந்தார். குண்டுசாமி வாயா இங்க. ஏட்டின் குரலில் காரம் தெரிந்தது. குண்டுசாமி தயங்கி தயங்கி வந்தார். இந்தாயா, உனக்கு நிம்மதி எனக்கு நிம்மதி, ஒழுங்கா உண்மையை சொல்லிடு. இந்த கஞ்சா எல்லாம் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எங்கே கிடைக்குது? நாங்களா வாங்குறது இல்லைங்க, வர்றவங்க போகிறவங்க பிரசாதம் மாதிரி கொடுத்தா வாங்கிக்குவோம். அப்போ நீ விலைக்கு விற்கலை. எம்பெருமான் புண்ணியத்தில் இந்த பிறவியில் விலை கொடுத்து வாங்கலைங்க. அது என்னமோ ஓசியில் குடிக்கிறதுல தாங்க ஒரு சுகம் இருக்குது. அவன் கடைசியாக சொன்ன கருத்து ஏட்டுவுக்கும் உடன்பாடாக இருந்ததால் குண்டுச்சாமியை உட்காரச் சொல்லிவிட்டு தாடிச்சாமியை அழைத்தார். இப்போது ஏட்டு சாமியாரின் பாஷையிலேயே ஆரம்பித்தார். சாமி, உமக்கு முக்தி வேணுமா வேணாமா? வேணும். உமக்கு கஞ்சா சப்ளை பண்ணுறவன் யாருன்னு சொல்லலைன்னா உமக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேயே முக்தி கிடச்சிடும். சொல்லிவிடும், எங்கே வாங்கினீர் கஞ்சா? தாடிச்சாமியார் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி கரகம் எடுத்தபடி, வணங்க வரும் பக்த கோடிகள் தருவதன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று பணிந்தார். நீரு பாட்டு படித்தவர், பதில் சொல்ல மாட்டீர். கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிக்கிறேன், போய் உட்காரும் என்றவர் அடுத்த பக்கம் திரும்பி, யோ கோவணம் வாயா அப்படி என்றார். கும்பிட்டு கொண்டே வந்தார் கோவணம். மேஜை மேல் உட்கார்ந்து அவரை முறைத்து பார்த்து கொண்டே, கஞ்சா கிடைக்கிற இடத்த நீராவது சொல்லும் என்றார் ஏட்டு உள்ளங்கையில் லத்தியை உருட்டி கொண்டே. என் உடம்பு பொழப்பு ரெண்டுலேயுமே எந்த ரகசியமும் இல்லைங்க என்றார் கோவணச்சாமியார் பணிவாக. ஏட்டு அவரை ஏற இறங்க பார்த்தார். ரகசியமே இல்லைங்கிறீரு, கோவணம் கட்டியிருக்கிறீரு. அத்தனை கான்ஸ்டபிள்களும் மஃப்டியில் சிரித்தார்கள். யோ நீராவது சொல்லுமியா, வாயா இங்கே. ஏட்டு இப்போது இளங்கோச்சாமியாரை அழைத்தார். திச்சன்யமான தன் கண்களால் ஏட்டுவை துளைத்தபடி நிதானமாய் எட்டு வைத்து நெருங்கி வந்த சாமியார், எனக்கும் நீங்கள் விசாரிக்கிற விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றார். பொண்டாட்டிக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிற சாமியாருங்க நீங்கள், போலீஸுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம்னா சொல்ல போகிறீங்க?
என்ற ஏட்டு சட்டென்று மேஜையை விட்டு குதித்து காவலர் பக்கம் திரும்பி, மயிலே மயிலே இறகு போடுனா போடாது, போடு போடுன்னு போட்டாத்தான் போடும் என்று சூடாகச் சொல்லிவிட்டு சிகரெட் பற்ற வைத்து வெளியே வந்து வேப்பமர காற்று வாங்கினார். சார், இந்த காளமாடுக கிட்ட பால் கறந்தாலும் கறந்துடலாமே தவிர உண்மையை கறக்க முடியாது போல இருக்கே என்றான் நிழல் போல வந்த ஒரு கான்ஸ்டபிள். கறக்கிற விதத்தில் கறந்து கல்லுலையும் பால் கறக்கிறவையா இந்த ஏட்டு இன்னாசி. கதை சொல்லவா கதை, பழைய கதை. சொல்லுங்க சார், சொல்லுங்க. கான்ஸ்டபிள் அதீத ஆர்வம் காட்டினான். 1966இல் நான் சின்னமன்னூர் ஸ்டேஷனில் இருக்கேன். ஒரு கைதி, அவனை ஒரு மாசமாக அடிச்சாக, நார் நாராக கிழிச்சாக. உண்மை பேசலை, என்கிட்ட கொண்டு வந்தாக. 2 நாளில் உண்மை பேச வச்சேன். எப்படி சார், எப்படி சார்? அவனை 2 நாள் பட்டினி போட்டேன். 3வது நாள் 2 பிளேட்டு பிரியாணி வாங்கி கொடுத்தேன். பைய வெறி பிடிச்ச மாதிரி தின்னான். விக்கல் எடுத்துருச்சு. தண்ணி கேட்டான், கொடுக்கலையே. கொடுக்கவே மாட்டேன்ட்டேன். பைய தவிச்சான், உயிர் போயிடும்னு கத்துனான். உண்மையை சொல்லு தண்ணி தாரேன்னு கெஞ்சினான். தண்ணியை கையில் வச்சுக்கிட்டே தரமாட்டேன்னு கடைசியில் உண்மையை சொல்லிவிட்டான். ஒரு டம்ளர் ரத்தத்தை எடுத்தும் உண்மையை சொல்லாதவன் ஒரு டம்ளர் தண்ணிக்காக உண்மையை சொன்னான். நிஜமாவா சார்? நீங்கள் அபாரமான ஆள் சார். இந்த சாமியார் பயலுகிட்ட உண்மையை வரவழைக்கவும் எனக்கு தெரியும். சாமியார்களுக்கும் பிரியாணி வாங்கி தர போகிறீங்களா சார்? இல்லை, பிரியாணி விலை ஏறி போச்சு, வேற வழி இருக்குது. ஐயோ ஐயோ, இது அநியாயம்! சாமியார்கள் அலறினார்கள். 2-3 காவலர்கள் அவர்களின் ஆடைகளை அகற்றி கொண்டிருந்தார்கள். அவர்கள் தடுத்தார்கள். என்னையா உலகத்தை திறந்தோங்கிறீங்க, உடைய திறக்க மாட்டீங்களா? கோவண சாமியார் மட்டும் இழப்பதற்கு ஏதுமில்லை என்பதனால் நிம்மதியாக நின்றிருந்தார். இளங்கோ சாமியார் உள்ளிட்ட எல்லோரும் உள்ளாடைகளோடு நின்று கொண்டிருந்தார்கள். இந்த இன்னாசிக்கிட்ட பலிக்காதியா உங்க சன்னியாசி வேலை, எல்லாரும் திரும்பி நில்லுங்க. 3 சாமிகளும் சாமியாரும் சுவர் பார்த்தபடி திரும்பி நின்றார்கள். கையை மட்டும் ஜோத்துல வச்சு இடுப்பை சாச்சு நில்லுங்க. அப்படியே நின்றார்கள். சாமியாருக்கு முதலில் வினோதமாகவும் வெறுப்பாகவும் இருந்தது. பிறகு இதுவும் ஒரு வகையான யோக நிலை என்றே கருதி கொண்டார். மற்ற 3 சாமிகளும் சரியாக நிற்பதை பார்த்தால் அவர்கள் அடிக்கடி பயிற்சி பெற்ற ஆசாமிகள் என்று தெரிந்தது. சொல்லுங்க, கஞ்சா யார்கிட்ட மொத்தமா வாங்குறீங்க? நாங்க வாங்கலைங்க, கொடுத்தாங்க, குனிந்து கொண்டே சொன்னார் கோவணசாமி. சரி, கொடுத்தது யாரு? தெரியாது. கோவணசாமியின் இடுப்பில் ஓர் அடி விழுந்தது. நெசத்தை சொல்லல, நிர்வாண நிலையை இங்கேயே அடைஞ்சிருவீங்க. அடித்தார்கள். 4 பேரையும் நொறுங்க அடித்தார்கள். கொச்சை வார்த்தை சொல்லி அடித்தார்கள். உடம்பெல்லாம் தெப்பமாக தண்ணீர் ஊற்றினார்கள். தண்ணீர் ஊற்றி அடித்தால் ஊமைக்காயங்கள் உள்ளுக்குள் பேசுமே தவிர வெளியே வீக்கம் தெரியாது.
ஐயோ அப்பா என்று அலறினார்கள் ஆண்டிச்சாமிகள். அவன் அவன் கஞ்சா மலையை தூக்கிக்கிட்டு காரில் போய்கிட்டு இருக்கான். 2-3 இலைய தின்னதுக்கு இந்த பாடுபடுத்துறீங்களே. குண்டுச்சாமி அடி பொறுக்க முடியாமல் அரற்றினார். அதைத்தான் சொல்லு, மழை வச்சிருக்கவன் யாரு? லத்தி விழுந்து கொத்தியது. மழையெல்லாம் கண்ணுக்கு தெரியல, இந்த கடுகு தான் கண்ணுக்கு தெரிஞ்சதாக்கும் என்றார் தாடிச்சாமி தைரியமாக. பிடரியில் விழுந்த அடியில் தண்டுவடம் அதிர்ந்தது. இளங்கோ சாமியாருக்கு எங்கெங்கோ வலித்தது. 18 வருஷமாய் பூவனத்துக்குள் பொத்தி வைக்கப்பட்டிருந்த தேகம் அடித்த அடியில் அத்தனை நரம்புகளும் மொத்தமாய் அதிர்ந்தன. ஆனால் வாய்விட்டு அலறவில்லை. வலி பொறுத்தார். மனசுக்குள் மட்டும் நினைத்து கொண்டார். காட்டுக்குள் வாழ்ந்தேன், மிருகங்களிடம் எனக்கு பாதுகாப்பு இருந்தது. நாட்டுக்குள் வந்தேன், மனிதர்களிடம் எனக்கு பாதுகாப்பில்லை. ஊர் சோத்த தின்னு உடம்பு வளர்ந்துருக்குல்ல, இந்த அடி உரைக்காது. ஏட்டு இன்னாசி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ஆயத்தமானார். திடீரென்று வெளியே ஜீப் நிற்கும் ஓசை, தப்பாத தாளகதியில் பூட்ஸ் ஒலி. ஸ்டேஷனை ஒட்டி ஆடிக்கொண்டிருந்த வேப்ப மரத்தின் கிளைகளும் அட்டென்ஷனுக்கு வந்தது. மீசைக்கார டிஎஸ்பி ஓசையோடு உள்ளே வந்தார். சல்யூட்டுகள் பறந்தன. என்னையா, என்ன பண்றீங்க? கேட்டுக்கொண்டே வந்த டிஎஸ்பி முக்கால் நிர்வாண பக்கிரிகளை பார்த்து விட்டார். பார்த்தா ஆண்டிகளா தெரிகிறாங்க, இந்த பாடுபடுத்துறீங்க, என்ன விஷயம்? கஞ்சா கேஸ் சார். அதுவரைக்கும் படம் எடுத்தாடிய இன்னாசி மண்புழுவாய் பதில் சொன்னார். ஓஹோ, நீங்க கஞ்சா கேட்டு அவங்க தரலையாக்கம்? யாரையும் உடம்புல கை வைக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை தெரியுமா? தங்களுக்கான ஒரு பரிவு குரல் கேட்டதும் சாமிகள் நான்கும் திரும்பின. சட்டென்று திரும்பிய சாமியார் டிஎஸ்பியின் முகத்தையே குறுகுரு என பார்த்தார். அந்த முகத்துக்கு கீழே ஒரு முகம், அறிந்த முகம், அடையாளம் தெரிந்த முகம், அடிமனசின் ஆழத்திலிருந்து மிதந்து மிதந்து மேலே வந்த முகம். ஓ, ஞாபகம் வந்துவிட்டது. அவன்தானா? இல்லை அவனைப் போல வேறொருவரா? அவன் பெயர் கூட. ஓ, ஞாபகம் வந்துவிட்டது. அவன்தானா இவன்? நனைந்த டிராயரோடு தாடியில் சொட்டி கொண்டிருந்த தண்ணீரோடு மெல்ல நடந்து வந்து டிஎஸ்பியின் நெஞ்சில் ஒட்டி கொண்டிருந்த பிளாஸ்டிக்கில் பெயர் வடித்தார். சரிதான், பெரியசாமிதான், அவனேதான் இவன். என்ன தெரியுதா பெரியசாமி? நான் தான் இளங்கோ. டிஎஸ்பி எழுந்தார். எந்த இளங்கோ? சுருளிப்பட்டி இளங்கோ. இதோ வலது கையில தழும்பு, உன் கல்யாணத்துக்கு நான் பட்ட காயம். டிஎஸ்பியின் தொப்பிக்குள் புதைந்த உருவம் கீழே வந்தது. இளங்கோவா? பழைய இளங்கோவா? செத்து போனதா சொன்ன இளங்கோவா திரும்பி வந்திருக்க? டிஎஸ்பி சாமியாரின் கையை பற்றி கொண்டு கலங்கினார். தண்ணீர் ஊற்றி அடித்த ஒளி சொட்டு கண்ணீர் ஊற்றியதால் கரைந்து போனது.